அடுத்ததாக எந்தெந்த பொருளுக்கெல்லாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லுவதற்கு ஏ முஹம்மது அர்ஷத் அவர்கள் சொல்லுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الذي خلق الإنسان وكرم، والصلاة والسلام على نبي الذي أرسل لعامة الجن وكافة الورى. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله والفرقان بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அக்கீமு ஸலாத்த வ ஆத்து ஸக்கா. ஸதகல்லாஹுல் அஸீம். புகழனைத்தும் வல்லவனுக்கும் ஸலாத்தும் சலாமும் சர்தார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முரித்தாகட்டுமாக. அவர்களை பின்பற்றி வாழ்ந்தவர்கள் உத்தம சத்திய சஹாபாக்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜகாத் நமக்கு இருக்கக்கூடிய சொத்து உரிமைகளுக்கு, சொத்துக்களுக்கு ஏற்ற ஜகாத் என்ற ஒரு விஷயத்தை கொடுப்பதை பற்றி பல்வேறு கருத்துக்களை பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். அதுவென்றால் என்ன, எதன் மீது கடமையாக்கப்பட்டது என்பதெல்லாம் பார்த்து வரும் பொழுது எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் ஜகாத் கொடுக்கலாம் என்பதாக நாம் பார்க்கும் பொழுது கிதாபுகளிலே எழுதுகின்றார்கள், ஒரு ஏழு விஷயங்களுக்கு நம்முடைய உலமாக்கள் ஒன்றுபட்டு கூறுகிறார்கள், இந்தந்த விஷயங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், ஜகாத் கொடுக்கலாம் என்பதாக எழுதுகிறார்கள். அதிலே முதலாவதாக நாம் பார்க்கின்றோம், தங்கத்திற்கு ஜகாத்து கொடுக்க வேண்டும். நாம் வைத்திருக்கின்ற தங்கத்திற்கு, அது பெண்கள் அணியும் அணிகளாக இருந்தாலும் சரி, அதிலே நாம் வைத்திருக்கின்ற தங்கத்தினுடைய தங்க காசுகளுக்கு ஜகாத்து கொடுக்க வேண்டும். எந்த அளவிற்கென்றால் தங்கத்துடைய நிசாபினுடைய அதனுடைய அளவு இருபது மிஸ்கால் இருந்தால் அந்த தங்கத்திற்கு ஜகாத்து கொடுக்க வேண்டும். இருபது தீனார் அளவிற்கு இருந்தால் அந்த தங்கத்திற்கு ஜகாத்து கொடுக்க வேண்டும். எவ்வளவு ஜகாத்து கொடுக்க வேண்டும் என்று நாம் பார்க்கும் பொழுது அந்த நூறுக்கு இரண்டரை விகிதம், நாற்பதற்கு ஒன்று என்ற விகிதத்திலே ஜக்காத்தை நாம் கொடுக்க வேண்டும் என்பதாக நாம் கிதாபுகளிலே வாசிக்கும் பொழுது நாம் பெறுகின்றோம். அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது வெள்ளிக்கு ஜக்காத்தை கொடுக்க கொடுக்க வேண்டும். அந்த வெள்ளியினுடைய அளவு என்பது தங்கத்திற்கு நேர் மாற்றமாக இருக்கின்றது. தங்கத்தினுடைய அளவு எண்பத்தைந்து எண்பத்தைந்து கிராம் இருப்பினும் வெள்ளியினுடைய அளவு என்பது அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம். அவருக்கு அந்த அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் வெள்ளி அதனுடைய நிசாபை அடைந்து அதனுடைய மில்கியத்தை அடைந்து ஒரு வருடம் பூர்த்தியாக அதனுடைய சரத்துக்கெல்லாம் உட்பட்டு இருந்தால் அந்த அறுநூத்தி பத்தொன்பது கிராம் பன்னிரெண்டு கிராம் வெள்ளிக்கு அவர் நூறுக்கு இரண்டரை விகிதம் என்ற அடிப்படையிலே அந்த வெள்ளிக்கு ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்பதாக பார்க்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது எதற்கு கொடுக்க வேண்டும் என்றால் அந்த வெள்ளிக்கு நிகரான பணம் அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளிக்கு நிகரான பணம். ஏனென்றால் வெள்ளி என்பதுதான் விலை குறைந்த விலைக்கு இருக்கின்றது. இன்றைய காலத்தில் நாம் பார்க்கும் பொழுது தங்கத்தினுடைய விலை மிகவும் உயரத்தில் தொட்டிருக்கின்றது. நாம் தங்கத்தினுடைய அடிப்படையை பார்க்கும் பொழுது மிகவும் பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான விஷயங்கள் சேர்ந்த பிறகுதான், கோடிக்கணக்கான விலைகள் சேர்ந்த பிறகுதான் அந்த தங்கத்திற்கு நாம் ஜகாத்தை கொடுக்க வேண்டும் என்பதாக வரும். ஆதலால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள், அந்த தங்கம் இந்த காலத்திலே இந்த காலத்திலே தங்கம் விலை குறைந்து விட்டது என்று சொன்னாலும் வெள்ளியை விட தங்கம் என்பது விலை மிகவும் குறைந்து விட்டது, தங்கத்தினுடைய தரம் குறைந்து விட்டது என்றால் நாம் தங்கத்தை தான் பார்க்க வேண்டும். அந்த காலத்திலே எது குறைவாக இருக்கின்றதோ, எந்த விஷயம் அதனுடைய அளவு குறைவாக இருக்கின்றது, விலை என்பது குறைவாக இருக்கின்றதோ அந்த விஷயத்தை தான் நாம் பார்த்து அதற்கு ஈடான பணத்தை நாம் கொடுக்க வேண்டும். அதற்கு ஈடான பணத்தினுடைய அந்த அளவு நிசாபு என்பதாக அந்த ஷரத்துக்கு உட்பட்டு வந்திருந்தால் அதற்கு நாம் ஜகாத்தை கொடுக்க வேண்டும் என்பதாக கூறியிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக வணிகப் பொருட்களுக்கும் ஜகாத்து கொடுக்க வேண்டும். வணிகப் பொருட்கள் வியாபார நோக்கிலே நாம் வாங்கப்பட்ட அந்த வணிகப் பொருட்கள் நமக்கு அந்த அதனுடைய ஷரத்துக்கு உட்பட்டு இருந்தாலும் அதனுடைய ஷரத்துகள் எல்லாம் பின்வருவர்கள் கூறுவார்கள். அந்த ஷரத்துக்கு உட்பட்டு இருந்தாலும் அந்த வணிகப் பொருட்களுக்கும் நாம் அந்த நூறுக்கு இரண்டரை விகிதம் என்பதாக நாம் ஜகாத்து கொடுக்க வேண்டும். இன்னும் நாம் ஜகாத்து கொடுக்க வேண்டிய விஷயம் என்னவென்று தெரியுமா? கால்நடைகளுக்கு ஜகாத்து கொடுக்க வேண்டும். கால்நடைகள் என்னவென்றால் அத்துணை கால்நடைகளுக்கும் ஜகாத்து கொடுக்க வேண்டிய தேவையில்லை. நாம் வளர்க்கும் பிராணிகள் அத்துணைக்கும் ஜகாத்து கொடுக்க வேண்டிய தேவையில்லை. மாறாக மூன்று விஷயங்களுக்கு, மூன்று கால்நடைகளுக்கு மட்டும் ஜக்காத்தை கொடுக்க சொல்லியிருக்கிறார்கள் பெரும பெருமக்கள், பெருமுலமாக்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த மூன்று விஷயங்கள் என்னவென்றால் ஆடு, மாடு, ஒட்டகம், இது போன்ற இந்த மூன்று விஷயங்களுக்கு மட்டும் அந்த ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். இது ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொன்றுடைய அளவு இருக்கின்றது. ஆடுக்கு இத்தனை ஆடுகள், மாடுக்கு இத்தனை மாடுகள், ஒட்டகத்திற்கு இத்தனை ஒட்டகங்கள், இத்தனை வருட பூர்த்தியான ஒட்டகங்கள், இத்தனை ஆடு என்பதாக ஒவ்வொன்றிற்கும் பல்வேறுபட்ட விரிவான விளக்கங்கள் இருக்கின்றது. அதற்கு ஏற்றபடியாக அந்த கால்நடைகளுக்கு நாம் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் தானியங்கள், காய் கனிகளுக்கு, இந்த தானியங்கள் காய் கனிகளுக்கு ஜக்காத்து கொடுப்பதை நாம் சற்று பார்க்கும் பொழுது என்னவென்றால், வானம் பார்த்த பூமியாக இருந்தால், வானம் பார்த்த பூமியிலே அந்த தானியங்களும் காய்கனியும் விளைவதாக இருந்தால் அதற்கு பத்தில் ஒன்று ஜகாத்து கொடுத்தால் போதுமானது. இதுவே தண்ணீர் ஊற்றி நாம் அந்த தானியங்களை வா அந்த வளர்த்து நாம் நம்மே வளர்த்து எடுத்தோம் என்றால் அந்த தானியங்களுக்கு இருபதில் ஒரு பங்கு ஜகாத்தை கொடுக்க வேண்டும் என்பதாக பெருமக்கள், நம்முடைய உலமா பெருமக்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கின்றோம், இப்பொழுது தங்கம் வெள்ளி இரண்டும் சேர்ந்து அதனுடைய நிசாபை அந்த ஒரு விஷயத்தினுடைய அளவை அடைந்து விட்டது என்றாலும் நாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டுமா என்று கேட்டால் ஷாஃபி மதுவின்படி கூடாது என்பதாகவும் ஹனஃபி மதுவில் கொடுக்கலாம் கொடுக்கலாம் என்பதாகவும், பெண்கள் அணியும் அணிகலன்களுக்கும் ஜக்காத்து இருக்கிறது, நாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். அதற்கு அடிப்பதை அடுத்தபடியாக நாம் பார்க்கும் பொழுது ஜக்காத்து கொடுப்பதனுடைய நிபந்தனைகள், யாரெல்லாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும், என் அனைவரின் மீதும் ஜக்காத்து கடமை அல்ல என்பதாக நாம் பார்க்கின்றோம். ஒரு சுதந்திரமானவர் மீது, ஒரு சுதந்திரமான அடிமையின் மீது ஜக்காத்து கடமை கிடையாது. இந்த காலத்தில் அடிமை என்பவர் கிடையாது. ஆனால் அனைவரும் சுதந்திரமானவர் இருக்க இருக்கிற காரணத்தால் அனைவரும் மீதும் ஜகாத் கடமை. அது மட்டுமல்ல, பாலிகான முஸ்லீமாக இருக்க வேண்டும். ஒரு காஃபிரின் மீது ஜகாத் கடமை அல்ல. ஒரு காஃபிருக்கு பல்வேறுபட்ட சொத்துக்கள் செலவுகள் இருக்கின்றது என்றால் அவருக்கு ஜகாத் கடமை அல்ல. ஆனால் ஒரு முஸ்லீமாக இருக்கிறார், அவர் பாலியாகவில்லை, ஆனால் அவர்களுக்கு பல்வேறு சொத்துக்கள் இருக்கின்றது, அது நிசாபுல் அடைந்து விட்டது என்றாலும் அவருக்கு ஜகாத் கடமை அல்ல. அவர்களுக்கு பாலிகாக இருக்க வேண்டும், மேலும் முஸ்லீமாக இருக்க வேண்டும், ஆக்கிலாக இருக்க வேண்டும், அறிவுடையவராக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒருவருடைய அந்த சொந்த பந்தங்கள், அதாவது ஒரு வருடம் அந்த ஜக்காத் என்பது அதனுடைய அளவு ஒரு வருடம் அந்த ஜக்காத்து பூர்த்தியாக இருக்க வேண்டும். காய்கனிகளை தவிர மற்ற விஷயங்களுக்கு அதனுடைய நிசாப் என்பது அந்த ஒரு வருடம் அது பூர்த்தியாக இருக்க வேண்டும் என்பதாக இத்துணை ஷர்த்துக்கள் ஜக்காத்திற்கு கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இத்துணை ஜக்காத்துடைய ஷர்த்தையும் விளங்கி அந்த எந்தெந்த பொருட்கள் எல்லாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று நாம் இத்துணை காலங்கள் எப்படி இருந்தோம் என்று தெரியாமல் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலத்திலே நாம் கேட்டுக்கின்ற அமல் செய்யக்கூடிய வாக்கியத்தை ரஹ்மான் நமக்கு தந்தல் புரிவானாக. வமா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து இலைஹி உனீப். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.